இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. இன்னைக்கு உங்க மூளையை குழப்பும் எளிமையான கணக்கு புதிர்களை பார்க்கலாம் வாங்க. ஒரு கூடையில் 11 ஆப்பிள்கள் உள்ளது. அதை அங்கிருக்கும் 11 சிறுவர்களுக்கு சரிசமமாக பிரித்து கொடுக்க வேண்டும். ஆனால் கூடையில் ஒரு பழமும் இருக்க வேண்டும். அது எப்படி? 11வது சிறுவனுக்கு கூடையுடன் கடைசி பழத்தை கொடுக்க வேண்டும். ஒரு கட்டிடத்தின் சுவரை கட்டி முடிக்க 10 பேருக்கு 10 மணி நேரம் தேவைப்பட்டால் அதே சுவற்றை 5 பேர் கட்ட எவ்வளவு நேரம் ஆகும்? நேரம் எதுவும் தேவைப்படாது. ஏனென்றால் ஏற்கனவே அந்த சுவர் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. ஒரு ரயில் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல 1 மணி 30 நிமிடங்கள் ஆகின்றது. ஆனால் அதே இடத்தில் இருந்து திரும்பி வருவதற்கு 90 நிமிடங்கள் ஆகின்றது. அது எப்படி? ரயில் போய் சேர்வதற்கும் திரும்பி வருவதற்கும் ஒரே நேரம்தான் ஆகியுள்ளது. ஏனெனில் 1 மணி 30 நிமிடங்களும் 90 நிமிடங்களும் ஒன்றுதான். 100இலிருந்து 10ஐ எத்தனை முறை கழிக்க முடியும்? ஒரு முறைதான். ஏனெனில் அடுத்த முறை நீங்கள் கழிக்கும் பொழுது அது 90ஆக மாறிவிடும். ஒரு குக்கரில் ஒரு முட்டையை வேக வைக்க 5 நிமிடங்கள் ஆகும் எனில் 5 முட்டைகளை வேக வைக்க எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு முட்டை, 5 முட்டை என எத்தனை முட்டைகளை ஒரு குக்கரில் வேக வைத்தாலும் அதே 5 நிமிடம்தான் ஆகும். என் மாட்டுக் கொட்டகையில் மொத்தம் 10 ஜோடி கால்கள் உள்ளன. அப்படி என்றால் என்னிடம் மொத்தம் எத்தனை மாடுகள் உள்ளன? என்னிடம் 5 மாடுகள் உள்ளன. 10 ஜோடி கால்கள் என்றால் மொத்தம் 20 கால்கள். ஒரு மாட்டிற்கு 4 கால்கள் என்பதால் 5 மாட்டிற்கு 20 கால்கள் இருக்கும். இரு தந்தைகளும் அவர்களின் 2 மகன்களும் ஒரு குளத்திற்கு மீன் பிடிக்க சென்றனர். அவர்கள் ஒவ்வொருவரும் தலா ஒரு மீன் பிடித்தனர். ஆனால் கூடையில் மொத்தம் 3 மீன்கள் மட்டுமே இருந்தன. அது எப்படி?
குளத்திற்கு சென்றது 4 பேர் அல்ல, தாத்தா, மகன், பேரன் என மூவர் மட்டுமே. 2 பேர் ஒரு விளையாட்டை 5 முறை விளையாடினர். முடிவில் இருவரும் சமமான வெற்றிகளை பெற்றனர். ஒரு போட்டி கூட சமநிலையில் முடியவில்லை. அப்படியென்றால் எப்படி இருவரும் சமமான வெற்றிகளை பெற முடியும்? அவர்கள் ஒன்றாக விளையாடவில்லை, தனித்தனியாக விளையாடினர். ராம் தனது 21வது வயதில் அவனின் உயரத்தை ஒரு மரத்தில் வெட்டு ஏற்படுத்தி குறித்து வைக்கின்றான். அந்த மரம் வருடத்திற்கு 5 சென்டிமீட்டர் உயரம் வளர்கின்றது. அப்படியென்றால் 10 வருடம் கழித்து வெட்டப்பட்ட இடம் எவ்வளவு உயரம் வளர்ந்திருக்கும்? வெட்டப்பட்ட இடம் அதே உயரத்தில் தான் இருக்கும், அகலத்தில் மட்டுமே வளர்ந்திருக்கும். ஏனெனில் மரம் அதன் கிளைகளை விரித்து உயரத்தில் மட்டும்தான் வளரும். ராமு என்பவருக்கு 4 மகள்கள். அவரின் ஒவ்வொரு மகளுக்கும் ஒரு சகோதரர் உள்ளார் எனில் ராமுவுக்கு மொத்தம் எத்தனை பிள்ளைகள்? என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த புதிர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த புதிர்களுடன் சந்திப்போம்.